காட்டுல இருக்க விலங்குகளும் பறவைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்த காட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஆல்பா சிங்கம் இருக்கு. அந்த சிங்கம் பாத்தீங்கன்னா அதோட குட்டிக்கு சண்டை போடுறது எப்படின்னு சொல்லி கத்து கொடுத்துட்டு இருக்கு. அப்ப அந்த குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா சண்டை போடாம ஆடிக்கிட்டு இருக்கு. அப்ப அப்பா சிங்கம் சொல்லுது, மகனே ஆடக்கூடாது, நான் சொல்ற மாதிரி செய்ய, அப்பதான் நீயும் சண்டை போட முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட சிங்கம் வருது. வந்து அந்த கெட்ட சிங்கம் அந்த ஆல்பா சிங்கத்தை பார்த்து சொல்லுது, சூபா என் கூட வந்து சண்டை போட, உன்னை தோக்கடிச்சதுக்கு அப்புறமா நான் ஒரு ஆல்பா சிங்கம் ஆகணும்னு சொல்லுது. அப்ப சூபா சொல்லுது, நீ எதுக்காக ஒரு ஆல்பா சிங்கம் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்னு. அப்ப அந்த கெட்ட சிங்கம் சொல்லுது, நான் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கேன், அது மட்டும் இல்ல நான் அழகா இருக்கேன், நான் சொல்றதை மத்தவங்க கேட்கணும், அதனால நான் ஒரு ஆல்பா சிங்கம் ஆகணும், நான் மூணு என்னதுக்கு அப்புறமா என் கூட சண்டை போடுன்னு சொல்லுது. உடனே அப்பா சிங்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, எப்படி சண்டை போடுறது பாரு மகனேன்னு சொல்லிட்டு அந்த கெட்ட சிங்கத்து கூட சூபா சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படி அந்த குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு வண்ணாத்தி பூச்சி கூட விளையாண்டுக்கு இருக்கு. அப்படி விளையாண்டுக்கு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கயிறு மூவ் ஆகி போய்க்கு இருக்கு. இதை பார்த்து அந்த குட்டி சிங்கம் அந்த கயிறு பின்னாடியே போக ஆரம்பிக்குது. அப்படி போன அந்த குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த காட்டை விட்டு வெளியில வந்துருது. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வேட்டைக்காரவங்க இருக்காங்க. அந்த வேட்டைக்காரவங்க சொல்றாங்க, இதோ பாரு பூனைக்குட்டின்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சிங்கத்தை பாத்தீங்கன்னா ஒரு பெட்டியில அடைச்சிடுறாங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சூபா அந்த கெட்ட சிங்கத்தை தோக்கடிச்சதுக்கு அப்புறமா அதோட குட்டி சிங்கத்தை தேடிட்டு வரும்போது அந்த பெட்டியில அடைச்சு தன்னோட குட்டியை கொண்டு போறாங்க. இதை பார்த்தோன்னா அப்பா சிங்கம் அந்த வண்டியை துரத்திட்டு வர ஆரம்பிக்குது. அப்ப அந்த வண்டியில இருந்தவங்க பாத்தீங்கன்னா கன் எடுத்து ஷூட் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த கயிறு கட்டாகி அப்படியே அந்த பெட்டி பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே விழுந்துருது. இப்படியே இங்க பாத்தீங்கன்னா அந்த அப்பா சிங்கமும் கீழே விழுந்துருது. அதுக்கப்புறமா அப்பா சிங்கம் அதோட குட்டியை காப்பாத்துறதுக்காக அந்த வண்டியில தான் தன்னோட குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி பின்னாடியே ஓட ஆரம்பிக்குது. இங்க அந்த பெட்டி பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணியில விழுந்துருது. தண்ணியில விழுந்த அந்த பெட்டி பாத்தீங்கன்னா தண்ணியிலே அடிச்சுட்டு போக ஆரம்பிக்குது. கடைசியா பாத்தீங்கன்னா நியூயார்க் சிட்டிக்கு அந்த பெட்டி வருது. அங்க இருக்க மக்களும் அந்த பெட்டியை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு மீனும் குட்டி சிங்கமும் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த குட்டி சிங்கத்தை கொண்டு போய் ஜூல விடுறாங்க. ஜூல விட்டதுக்கு அப்புறமா அந்த குட்டி சிங்கம் என்ன பண்றது தெரியாம முழிச்சிக்கு இருக்கும்போது அங்க இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா அந்த குட்டி சிங்கத்தை பாத்துக்கு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அந்த குட்டி சிங்கம் அதுக்கு தெரிஞ்ச அந்த டான்ஸை ஆட ஆரம்பிக்குது. இதை பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் பார்த்து கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க நண்பர்கள் பார்த்து இவன் ரொம்ப தான் ஆடுறான்னு சொல்லி பாத்துக்கு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கமும் பெரியவனா வளர்ந்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி சிங்கத்தோட நண்பர்கள் சொல்றாங்க, நம்ம இந்த இடத்துல இருந்து போர் அடிச்சிருச்சு, அதனால நம்ம விடுமுறைக்கு எங்கேயாவது போகணும்னு சொல்லி பேசிக்கிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஜூல இருந்தும் பாத்தீங்கன்னா இவங்க தப்பிச்சிடுறாங்க. இதை பாத்தீங்கன்னா நியூஸ்ல போட்டு கிளி கிளின்னு கிழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்க இவங்களை வந்து புடிச்சிடுறாங்க. புடிச்சு இவங்களை ஒரு பெரிய கப்பல்ல கொண்டு போறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கப்பல் தண்ணியில மூழ்கிருச்சு. இதனால இவங்க எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சிங்கத்துக்கும் அவனோட நண்பர்களுக்கும் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க. இருக்க இவங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆட்டமும் பாட்டமும் போட்டு கொண்டாடிக்கு இருக்காங்க. அப்ப பெண் குயின்ஸும் பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து போவோம்னு சொல்லிட்டு ஒரு பிளைட்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பிளைட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட நண்பர்களும் ஏறி உட்காந்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளைட்டையும் அந்த இடத்துல இருந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து அந்த பிளைட் பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே விழுந்துருது. எப்படியோ பாத்தீங்கன்னா மறுபடியும் பிளைட் பறக்க ஆரம்பிக்குது. அப்படி பறக்கும்போது பிளைட்டோட ஒரு இன்ஜின் பாத்தீங்கன்னா செயல் இருந்துருது. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட நண்பர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கான். அப்படியே பாத்தீங்கன்னா அவன் ஜன்னலை எட்டி பார்க்கும்போது அதுல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி அணில் அந்த இன்ஜினோட வயர் எல்லாத்தையுமே பிச்சு பேன் பார்த்து வச்சிருக்கு. இதை பார்த்தா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான். அப்ப நண்பர்கள் சொல்றாங்க, வேகமா போய்க்கிருக்க பிளைட்ல ஜன்னல் எட்டி பார்த்தா இப்படிதான் தெரியும்னு சொல்றாங்க. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெண் குயின் பேசிக்க இருக்கும்போது பிளைட்ல பாத்தீங்கன்னா ரெட் லைட் அடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னு ஒரு பென்குயின் சொல்லுது, பிளைட்ல ஏதோ ப்ராப்ளம், அதுதான் ரெட் கலர் லைட் பத்துதுன்னு சொல்லும்போது கேப்டன் பென்குயின் சொல்லுது, அந்த பிரச்சனையை நான் எப்படி சரி பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வச்சு அந்த லைட்டை உடைச்சிருது. அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிளைட்டோட ரெண்டு இன்ஜினுமே செயலிழந்துருது. இதை பார்த்த கேப்டன் பென்குயின் பாத்தீங்கன்னா அதோட நண்பர்கள்ட்ட சொல்றாரு, நமக்கு நல்ல செய்தியும் கெட்ட செய்தியும் வந்திருக்கு. நல்ல செய்தி என்னன்னா நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். கெட்ட செய்தி என்னன்னா பிளைட்டோட இன்ஜின் செயலிழந்துருச்சுன்னு சொன்னோன்னே பிளைட் பாத்தீங்கன்னா அப்படியே மேல இருந்து கீழே விழ ஆரம்பிக்குது. அதுல பாத்தீங்கன்னா பிளைட்ல வந்து ரெண்டு பேர் அப்படியே ஜன்னல் வழியா அடிச்சுட்டு விழுந்துடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா பாரிசூட்ல அவங்க தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிளைட் பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே விழ ஆரம்பிக்குது. அப்படி விழும்போது பென்குயின் சொல்லுது, இந்த இடத்துல தரை இறக்குன்னு. அப்ப தரை இறக்குறதுக்காக சில்ல இறக்கும் போது சில்லெல்லாம் பாத்தீங்கன்னா உடஞ்சிருது. இப்படி அந்த பிளைட் பாத்தீங்கன்னா உரசிக்கிட்டு அந்த மலையோட மேல் பகுதியில இருந்து கீழே விழுந்துருது. உடனே பென்குயின் பாத்தீங்கன்னா பாரிசூட்டை ஓபன் பண்ணிருது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளைட் அழுங்காம குலுங்காம மேல இருந்து தரை இறங்குது. அதுக்கப்புறம் நம்ம குட்டி சிங்கமும் அந்த வரி குதிரையும் நல்ல வேளை யாருக்கும் ஒன்னாகலன்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. அப்ப நம்ம குட்டி சிங்கமும் பாத்தீங்கன்னா பென்குயின்ட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி ஒரு மோசமான பிளைட்டை யார் உங்களை எடுத்துட்டு வர சொன்னான்னு சொல்லி திட்டிக்கு இருக்கும்போது அந்த கேப்டன் பென்குயின் சொல்லுது, பிளைட்டை கொண்டு வரும்போது நல்லா தான் இருந்துச்சு, நீயும் உன்னோட தருதல நண்பர்களும் தான் பிளைட்டை இந்த மாதிரி ஆக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு திட்டுது. அதுக்கப்புறம் நம்ம குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா பண்றதெல்லாம் பண்ணிட்டு எங்களை திட்டுறியான்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க. அப்படி வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிங்க வண்டியில போய்க்கு இருக்காங்க. அப்படி போன அவங்கள இவங்க கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி போறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கம் அந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது அதுல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டியை பிடிச்சி நம்ம குட்டி சிங்கம் இழுத்தோன்னு அந்த பாட்டி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கத்தை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம குட்டி சிங்கமும் அந்த பாட்டி கூட சண்டை போடும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கத்தை அடிச்சு போட்டு அந்த வண்டியில ஏறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குட்டி சிங்கத்தோட நண்பர்கள் வந்து சொல்றாங்க, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு. அப்ப நம்ம குட்டி சிங்கம் சொல்றான், நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட்பேக்கை திறந்து அதுல இருந்து பாத்தீங்கன்னா போன் எடுத்து கால் பண்றான். அப்படியே பாத்தீங்கன்னா மத்த நண்பர்கள் நடந்து வந்து இருக்கும்போது மேல இருந்து கீழே பாக்குறாங்க. அப்படி பார்த்தா அந்த இடத்துல நிறைய விலங்குகள் இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இவங்க நம்மள மாதிரியே நிறைய பேர் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனா அங்க இருக்கவங்க கேக்குறாங்க, நீங்க யாருன்னு. அப்ப குட்டி சிங்கம் சொல்றான், நாங்க பிளைட்ல வந்துட்டு இருந்தோம், அப்படி வரும்போது பிளைட் உடஞ்சிருச்சு, அதனால நம்ம இங்க வந்துட்டோம்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தோட அப்பா ஆல்பா சிங்கம் அந்த இடத்துக்கு வருது. ஆல்பா சிங்கம் நீ யாருன்னு சொல்லி குட்டி சிங்கத்தை பார்த்து கேட்கும்போது குட்டி சிங்கமும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தோட அம்மா வந்துடுறாங்க. வந்து அவங்க குட்டி சிங்கத்தோட கையில இருக்க அந்த அச்சை பார்த்தோன்னே சூபா கிட்ட சொல்றாங்க, இது வேற யாருமே கிடையாது, நம்ம பையன் தான், அவனோட கையில இருக்க அச்சை பாருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு புரியுது நம்ம பையன் தான் இது, மறுபடியும் வந்துட்டான்னு சொல்லிட்டு தன்னோட பையனை கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா குட்டி சிங்கமும் என்னோட அப்பா அம்மா கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பெண் குயின்ஸ் பிளைட்டை தயார் பண்றதுக்கு ஒரு காரை களவெடுக்கிறதுக்காக கல்லு பாறைக்கு பின்னாடி மறைஞ்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் போகுது. உடனே பெண் குயின் பாத்தீங்கன்னா அந்த வண்டி கிட்ட போயிட்டு இறந்த மாதிரி கிடக்கு. இதை பார்த்தா வண்டியில இருந்த ஒருத்தன் அநியாயமா அந்த பெண் குயின் அடிச்சு போட்டேன்னு இந்த பெண் குயினுக்கு உயிர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அந்த பெண் குயினோட வாயில வச்சு ஊத ஆரம்பிக்கிறான். இப்படியே மத்த பெண் குயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு வண்டியில ஏறிடுறாங்க. அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அவன் இந்த பெண் குயினோட வாயில காத்தை ஊதிக்கிட்டே இருக்கான். அந்த காத்தை வச்சு பாத்தீங்கன்னா அந்த பெண் குயின் பறந்து அப்படியே வண்டியில வந்து ஏறிடுது. அதுக்கப்புறமா அவங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டு அந்த வண்டியை எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி இருக்காங்க. இதை பார்த்தோன்னா இவங்க அந்த பாட்டியை தூக்கி கீழே வீசிடுறாங்க.
அதுக்கப்புறமா அந்த பாட்டி ஒன்னும் சாகலன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை பாத்தீங்கன்னா அந்த வண்டியில வந்து இடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாம் அந்த இடத்துல ஓடி வந்து பாட்டி உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு ஒன்னும் ஆகல, இனிமே இங்க இருந்தேன்னா எனக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து ஒருத்தன் கேட்கறான், பாட்டி நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது பாட்டி சொல்றாங்க, நம்ம இந்த இடத்துல இருந்தா நிறைய விலங்குகள் வந்து இருக்கும், நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து இன்னொருத்தன் நானும் வரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த பாட்டி பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வரி குதிரை பாத்தீங்கன்னா அதோட கூட்டத்துக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் ஒரு வித்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு தண்ணியை பாத்தீங்கன்னா அதோட வாயில எடுத்து மேல கீழே போட்டு அப்படியே ஸ்ப்ரே மாதிரி அடிக்குது. இதை பார்த்து மத்த வரி குதிரைகள் நம்மளும் இதே மாதிரி பண்ணுவோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த வரி குதிரை சொல்லுது, உங்களால இதை பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டம்னு சொல்லுது. அதுக்கப்புறம் மத்த வரி குதிரைகள்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி எடுத்து அப்படியே மேல கீழே போட்டு அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்களோட வாயில வச்சு ஸ்ப்ரே மாதிரி அடிக்கிறாங்க. அடிச்ச ஸ்ப்ரேல பாத்தீங்கன்னா அந்த வரி குதிரை கீழே விழுந்துருது. அதுக்கப்புறமா அந்த வரி குதிரை சொல்லுது, இதை நான் ரொம்ப நாள் பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமா இதையே நான் பண்ணேன், ஆனா நீங்க சர்வசாதாரணமா இதை பண்ணிட்டீங்களேன்னு சொல்றான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஒட்டகம் நான் ஒரு டாக்டர்னு சொல்லி மத்த ஒட்டகங்களுக்கெல்லாம் வைத்தியம் பாத்துக்க இருக்கு. அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு வேலையை பாத்துக்க இருக்காங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தோட அப்பா அம்மா அவனோட விளையாட்டு பொருட்கள்லாம் காட்டி இதுதான் உன்னோட விளையாட்டு பொருட்கள், நீ இந்த இடத்துல தான் விளையாண்டுகிட்டே இருப்பான்னு சொல்றாங்க. அப்ப குட்டி சிங்கமும் சொல்றான், அப்பா இப்பதான் எனக்கு எல்லா விஷயங்களும் ஞாபகம் வருதுன்னு சொல்லி பேசிக்கிருக்கான். இப்படி இங்க பாத்தீங்கன்னா அந்த பாட்டி மத்தவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வராங்க. வந்து அவங்க சொல்றாங்க, எங்களோட வண்டி எல்லாத்தையுமே நிறைய பெண் குயின் திருடிட்டு போயிருச்சு, எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பாட்டி சொல்றாங்க, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாரும் என்கிட்ட வாங்க, நம்ம இந்த இடத்துல நெருப்பை பத்த வச்சு இந்த இடத்த வாழ தகுதியான இடமா மாத்துவோம், இயற்கையோட எல்லா வளத்தையுமே யூஸ் பண்ணிக்கிருவோம், நமக்கு உணவு வேணும்னா மிருகங்களை வேட்டையாடுவோம், தண்ணி வேணும்னா டேம் கட்டுவோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மனுஷங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னா கூடி உங்களோட வேலைகளை பாத்துக்கு இருக்காங்க. இப்படி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த பெண் குயின்ஸ் அங்க இருக்க மனுஷங்களோட வண்டி எல்லாத்தையுமே திருடி கொண்டு வந்து ஒரு பெரிய பிளைட்டை தயார் பண்றதுக்கான வேலைகளை பாத்துக்கு இருக்காங்க. அப்ப கேப்டன் பெண் குயின் அங்க இருக்க மங்கேஷ்ட சொல்லுது, நம்மளோட வேலைகளை பார்க்கணும்னா நமக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுது, ஆட்களை கூட்டிட்டு வர்றதுக்காக நீ போன்னு சொல்லும்போது அந்த மங்கி சொல்லுது, அதுக்கு அவசியமே இல்லை, நான் நிறைய நண்பர்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அதோட கூட்டத்தையே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கூட்டிட்டு வந்துருது. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தோட அப்பா நம்மளோட பரம்பரைக்கே ஒரு போட்டி இருக்கு, அந்த போட்டியில தான் யாரு ஆல்பா சிங்கங்கிறத தீர்மானிப்போம், அந்த போட்டியில நீயும் கலந்துக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது குட்டி சிங்கமும் சொல்றான், ஆமாப்பா நான் அதுல ராஜா, இந்த மாதிரி போட்டியெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்னு சொல்றான். அதுக்கப்புறம் குட்டி சிங்கத்தோட அப்பாவும் பாத்தீங்கன்னா அந்த போட்டியை நடத்துறதுக்கான எல்லா வேலைகளையுமே பாத்துக்க இருக்காரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கெட்ட சிங்கம் வருது. வந்து அந்த சிங்கம் இதுதான் சரியான நேரம், இந்த குட்டி சிங்கத்தை ஏமாத்தி எப்படியாவது ராஜ்யத்தை நான் அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு குட்டி சிங்கத்துக்கிட்ட போய் சொல்லுது, நீ என்ன மாதிரியான போட்டியில நீ ராஜான்னு சொல்றியான்னு சொல்லி கேட்கும்போது குட்டி சிங்கம் சொல்லுது, டான்ஸ் ஆடுறதுல நான் தான் ராஜான்னு. அப்ப கெட்ட சிங்கம் சொல்லுது, ஆமா டான்ஸ் ஆடுற போட்டி தான் வைக்க போறாங்க, அதுல நீ நிச்சயமா ஜெயிச்சிடலாம்னு சொல்லுது. அந்த டான்ஸ்லயே ரொம்ப வீக்கானவனா கீச்சான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் அதுல வீக்கானவன், அவனை கூப்பிட்டனா நீ ஜெயிச்சிடலாம்னு சொல்லுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த போட்டியையும் நடத்துறாங்க. அந்த போட்டியில பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்துக்கிட்ட அப்பா கேட்கிறாரு, நீ இந்த போட்டியில கலந்துக்கிற யாரை கேட்க போறேன்னு. அப்ப குட்டி சிங்கம் சொல்றான், கீச்சாவை தான் நான் கூப்பிட போறேன்னு. இதை கேட்டவன் அப்பா சிங்கம் ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னோட பையன் சரியானவனை தான் தேர்ந்தெடுத்திருக்கான்னு சொல்லிட்டு கீச்சாவை கூப்பிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மலை மாடு மாதிரி கீச்சான்னு ஒருத்தன் வரான். வந்து அவன் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்துக்கிட்ட வரான். அப்ப குட்டி சிங்கம் சொல்றான், என் கூட வந்து டான்ஸ் ஆடுன்னு. அப்ப அவன் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தை பார்த்து ஒரே ஒரு அடி மட்டும் அடிச்சிடுறான். அந்த அடியில பாத்தீங்கன்னா பாறையே நொறுங்கிருது. அப்ப அந்த இடத்துல வந்து அப்பா சிங்கம் உனக்கு என்னாச்சு மகனேன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி சிங்கம் சொல்றான், ஒன்னும் ஆகல, என்ன போட்டு அடிச்சிட்டான்னு சொல்லும்போது அப்பா சிங்கம் சொல்றாரு, நீ தானே இதுல ராஜா, நீ எப்படி தோக்க முடியும்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கெட்ட சிங்கம் வருது. வந்து அந்த சிங்கம் சொல்லுது, எல்லா ஆல்பா சிங்கமும் அவங்களோட தோல்வியை ஒத்துக்கணும், உன்னோட கோலை கூட அதுதான் உண்மையான ஆல்பா சிங்கத்துக்கு அழகுன்னு சொல்றான். இதை கேட்டு சூபாவும் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம அந்த கோலை தூக்கி கீழே போட்டு நான் இனிமே ஆல்பா சிங்கம் இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த கெட்ட சிங்கம் பாத்தீங்கன்னா அந்த கோலை எடுத்து இனிமே நான் தான் ஆல்பா சிங்கம்னு சொல்லுது. அதுக்கப்புறமா கெட்ட ஆல்பா சிங்கம் சொல்லுது, இந்த போட்டியில தோத்த உன்னோட மகனை இந்த கிரீடத்தை போட்டு இங்க இருந்து போகணும்னு சொல்றான். அதுக்கப்புறம் குட்டி சிங்கத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த கிரீடத்தை போட்டு விடுறாங்க. அப்ப அப்பா சிங்கம் தன்னோட பையன் கிட்ட சொல்றாரு, நீ தானே இதுல ராஜான்னு சொன்னா நீ எப்படி தோக்க முடியும்னு சொல்லி கேட்கும்போது அப்ப குட்டி சிங்கம் சொல்றான், டான்ஸ் ஆடுறதுல நான் தான் ராஜா, சண்டைன்னு நீங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லும்போது அப்பா சிங்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தை திட்டுறாரு. அதுக்கப்புறம் குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போன குட்டி சிங்கம் அவனோட நண்பர்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லி இருக்கும்போது அவங்களும் பாத்தீங்கன்னா அதை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்ப நம்ம குட்டி சிங்கம் அவனோட நண்பன் வரி குதிரை கிட்ட சொல்லிக்கிட்டு வரான், நண்பா இதுக்கு நம்ம ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குட்டி சிங்கத்தோட நண்பன் உண்மையான வரி குதிரை அந்த இடத்துக்கு வரான். வந்தாமே சொல்றான், நண்பா நான் தான் உன்னோட நண்பன், நீ யாரு கூட பேசிக்கிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி சிங்கம் சொல்லுது, அப்படின்னா இது நீ இல்லையா, நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றான். அப்ப அந்த வரி குதிரை சொல்லுது, நண்பா என்ன உன்னால கண்டே பிடிக்க முடியலையா, நான் ரொம்ப வித்தியாசமானவன்னு சொல்லுவியே, இப்ப என்ன கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்றேன்னு சொல்லும்போது அப்ப குட்டி சிங்கம் சொல்லுது, ஆமா நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்கீங்க, உங்களோட கழுத்துல ஒரு மணியை கட்டினா சரி உன்னை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுது. இதை கேட்ட வரி குதிரை பாத்தீங்கன்னா என்ன உன்னோட நண்பன்னு சொல்லுவ, ஆனா என்ன உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அது ரொம்பவே கவலையா அங்க இருந்து போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா குட்டி சிங்கமா என்னோட நண்பனும் போயிட்டான், என்னோட குடும்பமும் போயிருச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு குருவி கூட குத்தி சண்டை போட்டு பழகி இருக்கான். அப்ப அந்த குருவிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கத்தை துரத்தி அனுப்பிடுது. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கம் ரொம்ப கவலையா இருக்கான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டியும் மத்த மனுஷங்க எல்லாருமே சேர்ந்து மரங்களை வெட்டி அந்த இடத்துல ஒரு டேம் கட்டுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த காட்டு விலங்குகள் இருக்க இடத்துக்கு தண்ணி வராம போயிருது. இதனால அங்க இருக்க விலங்குகள் தண்ணி இல்லாம நம்ம எப்படி வாழ போறோம்னு சொல்லி அவங்க புலம்பிக்கி இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கம் போறான். போன குட்டி சிங்கம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அங்க இருக்க விலங்குகள்லாம் சொல்றாங்க, தண்ணி வத்தி போயிருச்சு, நீ நம்ம வாழவே முடியாது, இங்க இருந்து போக தான் வேணும்னு சொல்லுது. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கெட்ட ஆல்பா சிங்கம் வருது. வந்த சிங்கம் தண்ணி இல்லாம போயிருச்சா, இதுக்கு நம்ம என்ன பண்றது, நீ நம்ம எல்லாருமே அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதான்னு சொல்லுது. அப்ப குட்டி சிங்கம் சொல்லுது, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இங்க பைப் ஏதாவது தான் அடைச்சிருக்கும், அதை நான் சரி பண்ணி தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த கெட்ட ஆல்பா சிங்கம் நீ போய் தண்ணி எடுத்துட்டு வர போறியான்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த குட்டி சிங்கம் நான் கண்டிப்பா தண்ணி எடுத்துட்டு வருவேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்ப அங்க இருக்க விலங்கெல்லாம் சொல்றாங்க, கண்டிப்பா இதுக்கு சூபாவால மட்டும்தான் ஏதாவது பண்ண முடியும், சூபாவை கூட்டிட்டு வான்னு சொன்னோன்னே இந்த கெட்ட ஆல்பா சிங்கம் பாத்தீங்கன்னா சூபாவை கூட்டிட்டு வர்றதுக்காக போகுது. அப்படி போன அந்த கெட்ட ஆல்பா சிங்கம் சூபா கிட்ட போய் சொல்லுது, தண்ணி எல்லாமே வத்திருச்சு, இனி நம்ம எல்லாருமே சாக வேண்டியதுதான், உன்னோட பையன் வேற தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மனுஷங்க இருக்க இடத்துக்கு போயிட்டான்னு சொல்லுது. இதை கேட்ட சூபா பாத்தீங்கன்னா என்னோட பையன் அங்க போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு அப்பா சிங்கம் அந்த இடத்துக்கு ஓடி போக ஆரம்பிக்குது. அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கம் அந்த வரி குதிரைகள் இருக்க இடத்துக்கு போகுது. அப்படி போன அந்த குட்டி சிங்கம் சொல்லுது, நண்பா என்ன மன்னிச்சிரு, நீங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கனால தான் உன்னை என்னால கண்டுபிடிக்க முடியல, நீ தான் என்னோட உயிர் நண்பா, எனக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்க, ஆனா உனக்கு நான் எந்த ஒரு உதவியுமே பண்ணதில்ல, என்ன மன்னிச்சிரு நண்பா, இப்ப நான் காட்டுல தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போறேன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த கூட்டத்துல இருந்த ஒரு வரி குதிரை பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டு இருக்கு. அப்ப குட்டி சிங்கம் சொல்றான், நண்பா உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ தானே அந்த பக்கம் திரும்பி இருக்கேன்னு சொல்றான். இதை கேட்டோன்னு அந்த வரி குதிரையும் பாத்தீங்கன்னா ஆமா நான் தான் திரும்பி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வருது. அதுக்கப்புறமா வரி குதிரை சொல்லுது, சரி சரி அந்த கதையை விடு, நம்ம வா போலான்னு சொல்லிட்டு வரி குதிரையும் குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போறாங்க. அப்படி போனா காட்டுல இருந்த அந்த மனுஷங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டேம் கட்டி வச்சிருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எட்டி பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நிறைய மனுஷங்க இருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை நம்மளோட நண்பர்கள்ட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இவங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது மனுஷங்க பாத்தீங்கன்னா உங்களை வேட்டையாட பாக்குறாங்க. உடனே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது நம்ம குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா ஒரு ட்ராப்ல மாட்டிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த வரி குதிரை மட்டும் அங்க இருந்து தப்பி ஓடிடுது. அதுக்கப்புறமா நம்ம குட்டி சிங்கத்தை பிடிச்சி நமக்கு நல்ல உணவு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சிங்கத்தை காட்டி அப்படியே நெருப்புல வேக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்பா சிங்கம் வந்துருது. வந்த அப்பா சிங்கம் பாத்தீங்கன்னா குட்டி சிங்கத்தையும் காப்பாத்திருது. அப்ப அங்க இருக்க மனுஷங்க நமக்கு ஒரு சிங்கத்துக்கு பதிலா ரெண்டு சிங்கம் கிடைச்சிருச்சு, இது ரெண்டையும் நம்ம நல்லா சமைச்சு சாப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இவங்களை சுத்து போட்டுடுறாங்க. உடனே நம்ம குட்டி சிங்கம் பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி ஆட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தோன்னு அவங்க இது நியூயார்க்ல இருந்து அலெக்ஸ்ங்கிற சிங்கம் தானேன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சிங்கம் ஆடுறத பாக்குறாங்க. இதை பாத்தீங்கன்னா நம்ம அப்பா சிங்கம் பார்த்தோன்னே நம்ம குட்டி சிங்கம் ஆடுற மாதிரியே அவரும் ஆட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சூப்பரா ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிற இவங்க பாத்தீங்கன்னா மெய் மறந்து கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம குட்டி சிங்கமும் இதுதான் சரியான நேரம், நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா அவங்கள புடிங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம பெண் குயின்ஸ் வந்துடுறாங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா ஒரு டப்பா வழியா நம்ம குட்டி சிங்கத்தையும் பெரிய சிங்கத்தையும் ஏத்திட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம குட்டி சிங்கம் மேல இருக்க நண்பர்கள்ட்ட சொல்றான், அந்த பாட்டி கன் வச்சிருக்காங்க, நம்மள சுட்டாலும் சுட்டுருவாங்க, எங்களை மேல தூக்குங்கன்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா அந்த குரங்கள் மேல இருந்த அந்த குரங்கு கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த குரங்கு வரி குதிரை கிட்ட சொல்லுது. அவங்க சொல்றாங்க பிளேட்டை அங்கிட்ட எடுத்துட்டு போக வேணாமா, இந்த பிளேட்டை வச்சு அந்த டேமை இடிக்க சொல்றாங்கன்னு சொல்லுது. இதை கேட்ட பெண் குயின்ஸும் பாத்தீங்கன்னா பிளேட் அந்த பக்கமா திருப்பி டேமை உடைங்கன்னு சொன்னோன்னே பிளேட்டை பாத்தீங்கன்னா அப்படியே வேகமா எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பாட்டியும் பாத்தீங்கன்னா உங்களை சூட் பண்றதுக்காக கண்ணை வச்சுட்டு நிற்கும் போது அந்த டேமை பாத்தீங்கன்னா அவங்க உடைச்சிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணியும் அடிச்சிட்டு போக ஆரம்பிக்குது. இப்படி இங்க பாத்தீங்கன்னா காட்டு விலங்குகள் தண்ணி இல்லாம நம்ம இறந்துருவோம்னு சொல்லி பாத்துட்டு இருக்கும்போது அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி வர ஆரம்பிக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணியில நம்ம குட்டி சிங்கமும் அப்பா சிங்கமும் வராங்க. அவங்கள பார்த்தோன்னா இவங்க நம்ம குட்டி சிங்கம் சொன்ன மாதிரியே தண்ணியை கொண்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குட்டி சிங்கமும் அப்பா சிங்கமும் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கெட்ட சிங்கம் அந்த இடத்துக்கு வருது. வந்து அந்த கெட்ட சிங்கம் சொல்லுது, நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லும்போது குட்டி சிங்கம் சொல்லுது, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும், அதுதான் உனக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கை கொடுக்குது. அப்ப கெட்ட சிங்கம் சொல்லுது, இந்த ஹேண்ட்பேக் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க ஹேண்ட்பேக் தந்தாலும் உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லும்போது குட்டி சிங்கம் சொல்லுது, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும், அதனால தான் உனக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை பாத்தீங்கன்னா கீழே இறக்கி விடுறாங்க. அப்ப அந்த பாட்டி பாத்தீங்கன்னா என்ன தைரியம் இருந்தா என்னோட ஹேண்ட்பேக்கை வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த கெட்ட சிங்கத்தை பாத்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா கீழே விழுந்த அந்த கோலையும் பாத்தீங்கன்னா அப்பா சிங்கம் எடுக்குது. அதுக்கப்புறம் அப்பா சிங்கம் குட்டி சிங்கத்தை பார்த்து சொல்லுது, இந்த மகனே இந்த கோலை நீயே வச்சுக்க, நீயே இந்த ராஜ்யத்தை ஆளுன்னு சொல்லும்போது குட்டி சிங்கம் சொல்றான், அப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ராஜ்யத்தை ஆளுவோம்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய மூவிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.